டெல்லிக்கு போறாங்க கிட்டக்கு 50000 கோடி நிதி வேணும்னு கம்பரன்ன கொடுக்குறாங்க பொருளாதாரக் கிட்ட மாண்டே சிங் அல்வாலியர் கிட்டக்கு துணை தலைவர் தா முடியல உங்களுக்கு எல்லாம் கோடி போதும்ன்றாங்க இது அடே எந்து அந்த இங்கிலீஷ் நமக்கு வராதுங்க அதான் சச்சி பாரு கான்வர்ன் இங்கிலீஷ் எழுந்து இங்கிலீஷ் சரளமா அடிக்கிறாங்க இருக்கிற பையன் பூரா پورا பட்டபகான முடிக்குறான் முடித்துவிட்டு என் மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தானே புயல் பாதித்த கடலூர் மாவட்டத்தின் மறுசீரமைப்புக்காக சுனாமி பேரறிவாள கடலோர மீனவ மக்களின் முன்னேற்றத்திற்காக ஐம்பதாயிரம் கோடியை நான் கேட்ட போது தரம் இருக்கின்ற இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று புறக்கணிக்கிற நெஞ்சு தமிழகத்தில் இல்லை இந்தியாவில் எந்த முதலமைச்சருக்கு இருக்கிறது தமிழக முதலமைச்சருக்கு இருக்கிறது வேல்முருகம் போய் அம்மா ஒரே ஒரு சீட்டு கொடுங்க நான் எப்படியாச்சும் கடலூர்ல எப்படி கேட்கல இல்ல இருக்கிற வீடு நில போலாம் கட்சிக்காரனுடைய உறவர்களுடைய இன்னைக்கு ஆயிரம் வண்டி வந்து சேலம் மாநகரத்துடைய ஆணையரவர்களுக்கும் துணை ஆணையரவர்களுக்கும் உதவி ஆணையர்களுக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அனுமதி அளித்த காவல்துறை உயரதிகார நண்பர்களுக்கும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் காரணம் நம்முடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு இந்த மாநகரத்தில் எட்டு இடங்களை தேர்வு செய்தார்கள் எட்டு இடங்களும் நிரம்பி வருகின்றன சாலைகளில் வாகனம் இருக்கிறது இங்கே அமர்ந்திருக்கிற இது போன்ற இரண்டு வழங்கு கூட்டம் சேலம் மாநகரம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனா ஒரு சின்ன பிரச்சனைக்கு இழந்தராமல் என்னுடைய தோழர்கள் என்னுடைய கட்சி தொண்டர்கள் இந்த மாநாட்டிற்கு வருகிறார்களே இதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டனுடைய கட்டுப்பாடு இதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய செயல்களுடைய ஆற்றல்

சேலத்தில் கூடுகிற இந்த பல்லாயிர லட்சத்திற்கு மேற்பட்ட இந்த கூட்டத்தை தடுப்பதற்கு முன்னாள் தலைவர் நான் சின்னையா என்று போற்றி புகழப்பட்ட வருகா தமிழகத்தில் வரலாற்று நாயகன் என்று முன்னூறு முறை சொன்னேனே அவர் என்னை பற்றி கேவலமாக ஈனமாக பேசுகிறார் நான் கூட இங்கே என் அண்ணன் காய்கறி அவர்கள் பேசிய ராமதாசும் அன்புமணியும் என்னை வீழ்த்த நினைத்தால் நான் வீழ்த்திவேன் தொலைத்து விடுவேன் என்று வார்த்தையைக்குள் நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன் அவர் கூட எச்சரிக்கையாக தான் சொன்னார் என்னை நீங்கள் கொலை செய்ய நினைத்தால் உங்களை நான் விடமாட்டேன் என்று சொன்னார் அந்த அளவுக்கு நாங்கள் வெறி அல்ல உங்களை போன்று வாழப்பாடி அதை கொலை செய்ய முயற்சித்தது யாரு ஏ கே நடராஜனை கொலை செய்ய முயற்சித்தது யாரு ஜெகத் ரசிகனை கொலை செய்ய முயற்சித்தது யாரு பன்ருட்டியார் வீட்டில் இரண்டு முறை குண்டு வீசி கொலை செய்து முயற்சித்தது யாரு பேராசிரியர் தீரரை ஆண்டி வளத்தில் ஐந்து முறை கொலை செய்ய வேலையை தமிழ்நாடு பொறியேற்ற சென்றால் தடுத்து நீங்கள் தாக்குகிறீர்கள் வேலூருக்கு சென்றால் தாக்கம் எப்படி சென்னையில் குடிப்படை ஏறி கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகின்றீர்கள் நான் கேட்கிறேன் இந்த பாச்சாக்கள் எல்லாம் இந்த வேல்முருகிடத்திலும் இங்கே இருக்கிற இடத்திலும் பலிக்காது பலிக்காது உயிரை உயிரை இதாக நினைத்து வாழக்கூடிய வம்சத்தில் வந்தவர்கள் மாதிரன் பிரபாகருடைய அணுவான அரசியலை உள்வாங்கியவர்கள் போர்க்களத்தை உள்வாங்கியவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்தினை ஆயிரம் ஆயிரம் கரும்புலிகளோடு கை குலுக்கியவர்கள் வெடிப்பதற்கு முன்பாக என் தலைவரை சந்தித்து முத்தமிட்டு உணவறிஞ்சி கட்டிப்பிடித்து விடைபெறுவாரே அதுபோல் எனது மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ஆயிரம் ஆயிரம் கரும்புலிகளை இந்த தமிழீழ விடுதலைக்கும் தமிழகத்தின் உரிமைக்கும் போராடுவதற்கு தயார் வைத்திருக்கிற ஒரு சிறு கூட்டத்தின் பயணம் தான் வேல்முருகன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் நான் என் மந்திரிக்காக போராடுகிறேன் இங்கே கூட எனக்கு ஆசை அட்டப்பாடியும் அட்டவாடியும் என்கிற கேரளாவில் முப்பதாயிரம் வீடுகளை இழந்து தங்கின் உரிமைக்காக தமிழக வாழ்வு கட்சியும் நானும் தயாரித்த குழந்தைகளை இரண்டு தினங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரில் வெளியிட்டேன் அதை வெளியிடுவதற்கு இயக்கர் என்று பாலசிங்கன் அவர்கள் வந்தார்கள் அன்பர் அவர்கள் வேலைக்கு வர கூட்டத்தில் எங்கேயோ மாட்டிக்கொண்டே சொன்னார்கள்

இருக்கிற தொண்டர்களுக்கு தெரியுமா அட்டப்பாடியில் வாழ்கின்ற முப்பதாயிரம் வெளியேற்றுகிற கேரள மலையாளிகளின் சூழ்ச்சியை வெளிவரத்து கொண்டு வருவதற்கு யாருக்கு தெரியும் ஒரு நிர்வாகிகளுக்கும் தெரியாது அன்பர் பாலசிங்கத்திற்கும் வேல்முறையினையும் வாக்குமூலம் கொடுக்கிறாரே நீதி அரசு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரே

இப்படி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேர்முருகும் பின்னால் இருக்கிற காரணத்தினால்தான் இருந்த காரணத்தினால்தான் நல்லவர்கள் சொல்ல வேண்டியவர்கள் எடுத்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களிடத்திலே சொல்லி அகில இந்தியாவில் நாற்பது இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பெருந்தலைவரை அழைத்து முதலமைச்சர் அவர்கள் ஓ எஸ் கார்களை பேசினார் அதற்கு பிறகு மூன்றாவதாக தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் கட்சியாக இரண்டு ஆண்டுகளே இன்றைக்கு வளர்ந்திருக்கிற இந்த இளம் குழந்தையாக இளம் கைதாக நடக்க எழுந்த கவர்ந்து கொண்டிருக்கிற தமிழக வாழ்வு கட்சியை முதல்வர்கள் அழைத்து பேசுகிறார் என்று சொன்னார் என்ன கூட சொன்னாங்க நம்ம எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் அம்மா இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க ஒரு சீட்டு வேணும் கேளுங்க கேளுங்க நாங்க கேட்க மாட்டாங்க என்னுடைய செயல்பாடுகளும் துரோகம் இல்லாத உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும் என்னுடைய தொண்டர்கள் எதிரிகளுக்கு விலை போகாமல் அர்ப்பணிப்போடு உழைப்பும் இந்த தேர்வையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடைசி தொண்டில் இருந்து தலைமை வரையிலும் சென்று சேர வேண்டும் அப்படி சேர்கின்ற போது எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டு யோக்கியங்களில் நான் வெற்றி அறிவோம் தமிழ் சமூகத்திற்கு பணியாற்றுவதற்கு என் தமிழ் மண்ணில் உரிமைக்கு போராடுவதற்கு என் தமிழக மக்களின் வாழ்வுரிமைக்கு களமாடுவதற்கு எவ்வளவு தீர்மானத்தை டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக முதலமைச்சர் அவர்கள் மூட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறேன்

அதுல பணி செய்த முப்பதாயிரம் ஊழியர்களுக்கும் மாற்று அரசு ஊழியராக வேலை நியமனம் செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் முதல்வர் அவர்களுக்கு அடிவோடு பரிசீலிக்கிறேன் ஒண்ணு செய்வான முதல்வருக்கு நான் ஆலோசனை சொல்றேன் தப்பா எடுக்க கூடாது நீங்க என்னென்ன செய்யுமோ எல்லாம் செஞ்சுட்டீங்க என்ன ரெண்டு ஒன்னு டாஸ்மாக மூடுங்க நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தீர்கள் பேரறிவாளன் சாந்தன் உள்ளிட்ட ஏழுவர் விடுதலைக்கு எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத வரலாற்று இடத்தை பெற்றிருக்கிறீர்கள் மீண்டும் சொல்லுகிறேன் இந்த தமிழ் மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்து மூன்றாவது அணியின் தலைமையை நீங்கள் ஏற்றி இந்திய நாட்டுக்கு பிறகுராக நீங்கள் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது முதலமைச்சர்களே உங்களுக்கு இந்த வாழ்த்து கூறுகிறோம் ஒன்றை மட்டும் நீங்க செய்யுங்க ஒரே ஒரு வாக்குறுதி ஒரே ஒரு வாக்குறுதி அனத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றால் இந்திய நாட்டின் பிரதமராக அனத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அமர்ந்தால் ஐநாவின் பொதுமன்றத்தின் மூலம் உலக நாடுகளுக்கு இந்தியாவின் தூதுவர்களை அனுப்பி வெளியுறவுத்துறை அமைச்சர்களை அனுப்பி ஐநாவின் நீங்கள் சட்டமன்றத்தில் ஏற்பட்டு ஏற்படுத்தி தந்த தீர்மானத்திற்கு வலு வகையில் உலகம் முழுவதும் இருக்கிற நாட்டுடைய அதிபர்களை சந்தித்து இலங்கையில் ஈழ மண்ணில் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தமிழ் ஈழத்தை உருவாக்கி தருவேன் மாணவர்களுடைய கனவை லட்சிய கனவை நிறைவேற்றி தருவேன் போராட்டத்தை அங்கீகரிப்பேன் என்கிற வார்த்தையை நீங்கள் அறிவித்தால் போதும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தமிழ் கிராமங்கள காங்கிரஸ் நடமாட முடியாது ராமதாஸ் இல்ல இந்த சோனியா இல்ல இந்த கருணாநிதி இல்ல எந்த கொம்பன் ஒன்று ஈழ விடுதலைக்காக தன் உயிரை தியாகம் செய்கிற ஆயிரம் ஆயிரம் தமிழர்கள் களமாடி ஓட்டு அரசியல விரும்பாதவர்கள் ஓட்டு அரசியல் ஈடுபடாதவர்கள் தேர்தல் அரசியல் பங்கேற்காதவர்கள் தமிழ்நாட்டில் தமிழன் கவிஞன் அவன் இவன் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தும் உங்களை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளும் சட்டமன்ற தீர்மானத்தை ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட்டத்தை அறிவிச்சா போதும் நீக்கு என்ன ஆச்சு உங்களுடைய ராஜேந்திர நடவடிக்கையில கருணாநிதி சொல்றாரு இந்த சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி விடுதலை செஞ்சதுக்கு நான் நன்றி சொல்றேன் பாராட்டுறேன்ன்றாரு ஏன் கருணாநிதிக்கு அப்படி ஒரு இக்கட்டான நிகழ்நிலை உருவாக்கி தந்தது உங்கள் அரசியல் நீக்கி வைகோ எடுமான ஐயா அண்ணன் கோத்தூர்மணி கோவை ராமகிருஷ்ணன் அமைத அமைப்புகள் எந்த அமைப்புகளும் நன்றி சொல்லாமல் இல்லையே திரைப்பட கதாநாயகர்கள் நடிகர்கள் நடிகைகள் ஒட்டுமொத்த வாழ்கிற பன்னிரண்டு கோடி தமிழ் மக்களும் இந்த துணிச்சலான நடவடிக்கைகளுக்கு உங்களை பாராட்டி அங்கீகரித்து வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி இருக்கிறார்கள் இல்லையா தேர்தலில் ஏழு உயிரை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரமும் பாராட்டும் குவிகள் என்று சொன்னால் எங்கள் அந்த உதாயிரம் புலி மாவீர்களுடைய கனவை நீங்கள் நிறைவேற்றினால் பன்னெண்டு கோடி தமிழ் மக்களும் உங்களை புரட்சி தாயாக ஏற்றுக்கொள்ளும் அம்மா அதை மட்டுமே இந்த தேர்தலுக்கு வேல்முருகனுக்கு பரிசாக நீங்கள் தாருங்கள் பிறந்த நாள் பரிசாக தாருங்கள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு வைக்கிறது நீங்கள் ராணுவத்தை அனுப்பி நீங்களும் தமிழர்களுக்கு ஆயுத வயிற்சி கொடுத்து சிங்கம் வெளியேதோடு மோதி சண்டையிட்டு கத்த முடித்து நான் ரங்கு மோதி சண்டை வேண்டாம் நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஐநா அறமன்றத்தின் நீங்கள் நெருக்க நெருக்க உள்ளாடி நடந்தது இன அழைப்பு இன கழுவாய் திட்டமட்ட இன அழைப்பு தீரு வேண்டுமென்று கோரிக்கை முன்னிற்காள் நிச்சயம் சாதிக்க முடியும் ஆயிரமாயிரம் ஈழத்தின் தந்தை ஈழத்தின் தந்தை செல்வாருடைய கனவு நனவாகும் எங்கள் செங்கோடியினுடைய கனவு என்னவாகி இருக்கிறது எங்கள் முத்துக்குமாரின் கனவு என்னவாகும் எங்கள் அருவி இங்கே அமைந்திருக்கின்றார்களே மூன்று இரண்டு கற்று பிள்ளையை பெற்றிருக்கிற விஜயராஜன் சேலம் எந்த உன்னத நோக்கத்திற்காக தன் உயிர் தேக்குமார்களை தீயாக்கி இருந்தாரோ அந்த லட்சிய தியாகியின் கனவு நினைவேறும் அம்மா அங்கே சிரித்த முகத்தோடு இருக்கிற பத்திரிகையாளர் இசைப்பிரியா அந்த இசைப்பிரியாவின் கனவு நினைவாகும் அம்மா